வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் RUDHRAN two point சேனலுக்காக உங்கள் சிவமனோஜ். மக்களே, இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, உத்தரப்பிரதேச மாநிலத்துல உள்ள பிரயாக்ராஜ் என்ற இடத்துல பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு மகா கும்பமேளாவை இப்ப நம்மளுக்கு இந்த வருஷத்துல நடக்குது. அதுக்கு நாற்பத்தஞ்சு கோடி மக்கள் வராங்க. சரி வாங்க, இதோட முழு விவரங்களை இந்த காணொலிக்குள்ள பார்க்கலாம். சரி, முதல்ல பாத்தீங்கன்னா இந்த மகா கும்பமேளா பாத்தீங்கன்னா நாலு வகையில உள்ளது. ஆர்த்து கும்பமேளா, பூர்ண கும்பமேளா, மக் கும்பமேளா, மகா கும்பமேளா. ஆர்த்து கும்பமேளான்றது ஆறு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கும்னு சொல்றாங்க. பூர்ண கும்பமேளா பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கும்னு சொல்றாங்க. மக் கும்பமேளா எப்பயுமே வருடா வருடம் ஜனவரி மற்றும் பிப்ரவரி நடக்கும்ன்றாங்க. ஆனா இந்த மகா கும்பமேளா மட்டும் பன்னிரெண்டு வருடங்கள், அதாவது பூர்ண கும்பமேளா முடிந்து இப்போ ஜனவரி பிப்ரவரி மாதத்துல வருதுன்றாங்க. தொடர்ந்து நாற்பத்தஞ்சு நாள் வருதுன்றாங்க. இந்த கும்பமேளால இந்த வருஷம் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றதுன்னு. ஏன்னு கேட்டீங்கன்னா நூத்தி நாற்பத்தி நாலு வருஷம் பழமையான கும்பமேளான்னு சொல்றாங்க. சரி, இந்த நூத்தி நாற்பத்தி நாலு வருஷம் பழமையான கும்பமேளான்னா அப்ப அதுக்கு ஒரு வரலாறு இருக்கும்ல, வாங்க அந்த வரலாறை பார்க்கலாம் ஒரு கண்ணோட்டமா. சரி, இந்த முதல்ல பாத்தீங்கன்னா இந்த நூத்தி நாற்பத்தி நாலு வருஷம் கண்ணோட்டத்துல இந்த கும்பமேளா வந்து இதுக்கு ஒரு புராண வரலாறு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, அதாவது தேவர்கள் அசுரர்கள் சொல்லுவாங்க. அந்த தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பாற்கடலை கரையும் போது அமிர்தம் தேவைப்படும். அமிர்தம் இருந்தாதான் அவங்களால அதிக நாள் வந்து உயிரோட வாழ முடியும், இளமையோட இருக்க முடியும்னு சொல்லுவாங்க. சரி, அது கடையிறதுக்காக தேவர்களும் அசுரர்களும் அமிர்த கலசத்தை கடையிறாங்க. சரி, அப்படி அந்த தேவர்கள் அசுரர்கள் அமிர்த கலசம் கடையும் போது அந்த மாதிரி தேவர்களுக்கு வந்து அமிர்தம் கிடைக்கணும், அசுரர்களுக்கு கிடைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணு என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா மோகினி அவதாரம் எடுத்து தேவர்களுக்கு அமிர்த கலசத்தை கொடுக்குறார். அப்படி சில துளிகள் பூமியில சேர்ந்ததுன்னு சொல்லுவாங்க. அந்த சில துளிகள் இடந்த நடந்த இடம்னா நாசிக், உஜ்ஜயினி, பிரயாக்ராஜ், ஹரித்வார், இந்த நாலு இடம். இந்த நாலு இடத்துல தான் கும்பமேளாவும் நடக்கும். ஏன்னா அது புண்ணிய ஸ்தலம் சொல்றாங்க. புண்ணிய நதிகள் ஒண்ணு இருக்கும், அதுதான் கங்கை, யமுனா, சரஸ்வதி. இந்த மூணு நதிகளும் சேர்ந்து திரிவேணி சங்கமம் சொல்லுவாங்க. அந்த இடத்துலதான் இந்த மூணு நதிகளும் சேர்ந்து ஒரு புண்ணிய நடந்தா இந்த நாலு இடத்துல வரும். எது? நாசிக், உஜ்ஜயினி, பிரயாக்ராஜ், ஹரித்வார். இந்த நாலு இடத்துக்கு இந்த மூணு புண்ணிய நதிகளும் சேர்ற இடம் தான் சொல்றாங்க. அப்ப ஒரு நதியிலேயே புண்ணியம் சொல்றாங்க, அந்த மூணு நதியை சேரும்போது மிகவும் புண்ணியம் சொல்லுவாங்க. அதனாலதான் இந்த கும்பமேளாவை பத்தி சொல்றது, மகா கும்பமேளா இந்த நதிகளுக்கு இது பண்ண. இப்படி சொட்டு சொட்டா விழுந்த ந இடத்துலதான் நாலு துளிகள் விழுந்தது. நாலு இடத்துல ஒரு புண்ணிய நகரமா உருவாச்சு. இந்த நாலு நகரத்துக்கும் ஒரு முக்கிய வரலாறு என்னன்னு பாத்தீங்களா, நாலுத்துக்குமே பாத்தீங்கன்னா ஒரு இயற்கை சூழல் மட்டுமே இருக்கும். அங்க வந்து ஒரு தெய்வீக சக்திகள் தான் அதிகமா இருக்கும்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒரு ஐதீகம் இருக்கு. சரி, இந்த மகா கும்பமேளாவுக்கு வரலாம் வாங்க. இந்த மகா கும்பமேளால நம்ம நாற்பத்தஞ்சு கோடி மக்கள் வராங்கல்ல, அந்த நாற்பத்தஞ்சு கோடி மக்களுக்கும் இந்த மகா கும்பமேளாவுக்கும் என்ன ஒரு இதுன்னு பாத்தீங்கன்னா, அவங்க செஞ்ச பாவங்கள் கழியணும், அவங்க செஞ்ச புண்ணியங்கள் தான் நிலைக்கணும்னு சொல்லிட்டு வராங்க ஒண்ணு. அடுத்தது அகோரிகள் வராங்கன்றாங்க. அகோரிகள் யாருன்னு பாத்தீங்கன்னா முற்றும் துறந்தவர்னுவாங்க, உலகத்தில் பற்றற்று இருக்கிறவங்க, இறைவன் ஒருவனே நிலையானவன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இறைவனுக்காகவே அர்ப்பணிக்கிறவங்க தான் அகோரின்னுவாங்க. இவங்க வருவாங்க. அடுத்தது இதுல முக்கியமா என்னன்னு பாத்தீங்கன்னா ருத்ராட்சங்களால ஆன மட்-, சிவலிங்கம் மட்டும் இருக்கும். அதை பார்க்கும்போதே நம்மளுக்கு பிரமிப்பா இருக்கும். நாற்பத்தஞ்சு கோடி மக்களுக்கு அங்க வந்து அந்த சிவனை பார்க்கும்போது அவங்க வந்து சிவனே தன்னோட இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்ல இருப்பாங்கன்னு சொல்றாங்க. சரி, இதை நம்ம பார்க்கும்போது இந்த ரு-, கும்பமேளாக்கு செலவு பாத்தீங்கன்னா ஏழாயிரம் கோடி செலவு பண்ணியிருக்காங்க. ஆனா இதுல பாத்தீங்கன்னா வருமானம் ரெண்டு லட்ச-, ரெண்டு லட்சம் கோடி நேர்முகமாவும் வரலாம், மறைமுகமாவும் வரலாம். அது வந்து நம்மள முதல்வர் அந்த உத்தரப்பிரதேச முதல்வர் ஊபி ஆதியோகிநாத் சொல்லியிருக்காரு. சரி, இதுல ஒரு கண்ணோட்டத்துல பார்க்கும்போது இந்தியாவுக்கு இதுல ஒரு நல்லதும் இருக்கு. இந்த நன்மை விஷயத்துல உலக சுற்றுலா தலமாக நம்ம இந்தியாவும் சொல்றாங்க. அது இல்லாம சுற்றுலா பயணிகள் வந்து தன்னுடைய நாட்டுல வந்து இந்த மகா கும்பமேளாவை விளம்பரம் பண்றாங்க. இப்ப நம்ம நாட்டிலேயே பாத்தீங்கன்னா ஒரு ஒரு இடத்துல பதாகைகள், அடுத்தது பிட் நோட்டீஸ் இந்த மாதிரி ஒட்டி இது பண்றோம். அதே மாதிரி அமெரிக்கா, ஜெர்மன், ஸ்வீடன் இந்த மூணு நாட்கள் நாட்டுலயும் வந்து ஆஹ் அவங்க பதாகைகள் வச்சு நோட்டீஸ் வச்சு அந்த மகா கும்பமேளாவை இது பண்றாங்க. சரி, இலங்கையிலயும் அதே மாதிரிதான் பண்ணியிருக்காங்க. இலங்கை தமிழர்கள் வந்து இந்த மகா கும்பமேளாக்காக இது பண்ணியிருக்காங்க. இந்த கும்பமேளா நடக்கணும்னு சொல்லிட்டு ஏழாயிரம் சிறப்பு பஸ்களும் பதிமூணாயிரம் சிறப்பு ரயில்களும் ஐயாயிரம் ஸ்ப-, சிறப்பு விமானங்களும் ச-, விட்டுருக்காங்க. ஏன்னா இந்த கும்பமேளா வந்து அவ்வளவு புண்ணியமான இடம். இப்ப ஜனவரி பதிமூணுல தொடங்கி பிப்ரவரி இருபத்தி ஆறு வரைக்கும் இது முடியும். சரி, இந்த நாற்பத்தஞ்சு நாள்ல முக்கியமான நிகழ்வுகள்ல வந்து சாதாரண நாளை விட ரொம்ப கூட்டம் அதிகமா இருக்குன்றாங்க. இப்ப பொங்கல்னு சொல்றோம், நம்ம வந்து பொங்கல்னு தமிழ்ல சொல்றோம். அவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்தியர்கள், இந்திக்காரங்களுக்கு மகர சங்கராந்தின்னுவாங்க. இந்த மகர சங்கராந்தின்றது பொங்கல் தான். அந்த நாள்ல வந்து கூட்டம் அதிகமா இருக்கும். இப்படி ஒரு சில நாள்ல வந்து கூட்டம் அதிகமா இருக்கும். சரி, இதுக்கு பாதுகாப்பு ஏற்பாடும் பண்ணியிருக்காங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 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 நூற்றுக்கும் மேற்பட்ட ட்ரோன் கேமராக்கள் பாதுகாப்பா வச்சிருக்காங்க. தண்ணீருக்குள் போகும் ட்ரோன் கேமரா வச்சிருக்காங்க. செயற்கை நுண்ணறிவு கேமரா வச்சிருக்காங்க. அது இல்லாம மக்கள் அனைவருக்கும் பாதுகாப்பு பெட்டகம்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. அது இல்லாம நம்மளுடைய மக்கள் வாழ்றதுக்கு கூடாரம் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கூடாரங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. அதுல ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கழிப்பிடங்கள் வச்சிருக்காங்க. உணவு பரிமாற்றம் இது வச்சிருக்காங்க. ஏன்னா மக்கள் வந்து எப்படி இருந்தாலும் ஐம்பதுல இருந்து ஒரு கோடி பேர் தங்குவதற்காகவே இந்த கூடாரம் கட்டி வச்சிருக்காங்க. இது பாக்குறதுக்கு நம்மளுக்கு ஒரு செலவு மாதிரி இருக்கும். ஆனா இது செலவுல இருந்து வரவாவும் வரும். சரி, அப்படின்னு பார்க்கும்பொழுது இதுல பாத்தீங்கன்னா பாதுகாப்புக்கு வந்து நாற்பத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட காவல்துறையினர் இருக்காங்கன்றாங்க. நாற்பத்தஞ்சாயிரம், ஏன்னா அவங்களுக்கு வந்து மக்களை பாதுகாக்கிறதுக்காக நாற்பதாயிரம் ஐம்பதாயிரத்துக்கு மேலேதான் இருப்பாங்க. ஏன்னா நாற்பத்தஞ்சு கோடி மக்களுக்கு நாற்பத்தஞ்சாயிரம் காவலர்கள் பத்தாதுன்றதுனால ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்துக்கு மேலதான் காவலர்கள் இருப்பாங்க அநேகமா. அதனால நம் அதையும் அவங்க வந்து சேஃப்டியா பாத்துக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இருபது நாற்பத்தஞ்சு நாள் இந்த காவலர்கள் வந்து ஷிஃப்ட் கணக்குல பணி மாறுவாங்க. இப்போ காலையில ஒரு ஷிஃப்ட்னா இரவுக்கு ஒரு ஷிஃப்ட்னு சொல்லிட்டு இரண்டு ஷிஃப்டாக பணி புரியுறாங்க. இது வந்து ஒரு அவங்களுக்கான கஷ்டமான சூழல்னு சொல்லலாம். ஆனா இது ஒரு புண்ணிய இதுன்னு சொல்லலாம். இந்த மகா கும்பமேளால பாத்தீங்கன்னா தமிழர்கள் மட்டும் இல்ல, இந்தியர்கள் மட்டும் இல்ல, வெளிநாடு வாழ் இந்தியர்களும் வெளிநாட்டுக்கார அரசியல்வாதிக, அதிகாரிக, முக்கியமான நம் நிபுணர்கள் எல்லாருமே வராங்க. அவங்களும் வந்து அந்த புண்ணிய நீர்ல வந்து நீராடணும், தன்னுடைய பாவங்களை போக்கணும், தன்னுடைய வாழ்வில் வந்து செழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஒரு சிலர் வந்து என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்காரங்க தான் வராங்கன்னு பார்த்தா அதுதான் இல்லை, இங்கிலீஷ் கிட்டத்தட்ட ஒரு பத்து லாங்குவேஜ், அமெரிக்கன், யூரோப்பியன், அந்த மாதிரி ஒரு பத்து பத்து லாங்குவேஜ்காரங்க வராங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த தமிழ்ல இருக்கிற சிறப்பு வேற எதுலயும் இல்ல. இந்த இந்தியால இருக்கிற இந்த மகா கும்பமேளா நடக்கிறது வந்து நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி நடக்குது. அது நாலு கிரகங்கள் வந்து ஒரே நேர்கோட்டுல அமையுமா, அது இந்த நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துல இப்பதான் அமைஞ்சிருக்கு. சோ அதனாலதான் இந்த நாலு கிரகங்களை ஒரே நேர்கோட்டுல நடையும்போது அந்த கிரகங்களோட கதிர்வீச்சு வந்து அந்த புண்ணிய நதி மேல வந்து படுமா. அப்ப படும்போது அந்த நதியில இருக்கிற வந்து அதுல இப்ப நம்ம எப்படி சொல்றோம் மாசு தூசு அதெல்லாம் அழிஞ்சு போகுமோ, அந்த நதியை வந்து இன்னும் மென்மேலும் புண்ணியமா ஆக்கும்னு சொல்லிட்டு ஒரு இது சொல்றாங்க. சரி, இதுல பாத்தீங்கன்னா மக்களுக்கு பாதுகாப்பும் இருக்கு, பக்தியும் இருக்கு, அதிகமா இருக்காங்க. இப்ப நம்ம டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு நிகராக இருபத்தி நாலு மணி நேரமும் அங்க மருத்துவ சேவை இருக்கு. ஒரு ஏர் ஆம்புலன்ஸ், ஒரு நூத்தி நாற்பத்தி மூணு சாலை ஆம்புலன்ஸ், அப்புறம் ஒரு ஏழு நிதி வழி ஆம்புலன்ஸ், இந்த மாதிரி பல ஆம்புலன்ஸ் விட்டுருக்காங்க. ஆஹ் அங்க இருக்க சுத்தி பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி முப்பது ஹாஸ்பிட்டல்ல பாத்தீங்கன்னா ஆறாயிரம் படுக்கைகள் ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கு. ஏன்னா யாருக்காவது கூட்ட நெரிசல்ல அடிபடும், அதுல அதுக்காக தான் இத மாதிரி பண்ணியிருக்காங்க. நடக்காத சிறப்பு அம்சம் இந்த மகா கும்பமேளால இருக்கு. நம்மளால முடிஞ்சது நம்ம போக தான் முடியல, ஆனா இதெல்லாம் நம்ம தினமும் பார்க்கணும், தினமும் நம்ம ஒரு ஒரு இதுவா தெரிஞ்சுக்கணும்னு சொல்றதுக்காக தான். இது இல்லாம நம்ம பிரதம மந்திரியான திரு நரேந்திர மோடி என்ன பண்ணிருக்கேன்னு பாத்தீங்கன்னா அவரோட விளம்பரம், அவரும் வந்து இந்த மகா கும்பமேளாவுக்கு பல விளம்பரங்கள், பல செய்திகள் தன்னுடைய எக்ஸ் பதிவுலத்துல கொடுத்திருக்காரு. அது இல்லாம இந்த மகா கும்பமேளால இருந்து வர்ற மக்களுக்கும் தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார். ஏன்னா இந்த மகா கும்பமேளா வந்து இப்ப நம் அவங்களோட ஜென் அவங்களோட வருஷத்துலயோ இல்ல இந்த மாதிரி மக்களை காண கிடைக்காத ஒரு பொக்கிஷம், இதை வந்து நம்ம வந்து பறைசாற்றணும், நம்ம தான் பாத்துக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மகா கும்பமேளாவுக்காக தன்னுடைய உழைப்பையும் கொடுத்திருக்காரு பிரதமர் நரேந்திர மோடி. அது இல்லாம அங்க மகா கும்பமேளா வரும் வெளிநாட்டு வாழ் மக்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் அந்த கும் கும்பமேளால வரும்போது இருபத்தஞ்சாயிரம் விலங்கு விளக்குகளும் மற்றும் அழகிய ஓவியங்களும் கொடுத்து பல வழி ஆர்வமுடன் கேட்கிற மாதிரி பாக்குற மாதிரியும் அந்த இது வந்து நம்மளே அர்ப்பணிச்சுக்கிற மாதிரியும் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. இதுவே நகர பிரதமர் மோடி அவர்களுக்கும் மிகவும் நன்றி தெரிவிக்கிற மாதிரி. அதாவது நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு முறை வர இந்த மகா கும்பமேளால இருக்கும் புனித நீரையோ அல்லது இந்த தெய்வீக கோவில்களையும் நம்ம மக்கள் அனைவரும் ஒன்று கூடி பாதுகாக்க வேண்டும் என்று கூறி உங்களது ருத்ரன் டூ பாயிண்ட் சேனலுக்காக அன்புடன் வேண்டுகிறோம். ஏன்னா இதுதான் நம்மளுடைய பொக்கிஷம். நம்ம அழிஞ்சாலும் நம்மளோட வரலாறு அழியாது. வரலாறு மற்றும் கலை நிகழ்ச்சி மற்றும் நாட்டு நடப்பு பற்றி கூற எங்கள் ருத்ரன் டூ பாயிண்ட் சேனலுக்காக உங்கள் சிவமனோஜ் அன்புடன் விடைபெறுகிறேன்.